ஒட்டுமொத்த மனித கழிவையும் இந்த இடத்துல வந்து தான் கொட்டுறாங்க. இது வந்து உங்களுக்கு தெரிதான்னு தெரியல, அப்படியே கொஞ்சம் ஃபோக்கஸ். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் kallal இருக்க இந்த இறைச்சி கடை இருக்குல்ல, கோழி ஆடெல்லாம் இருக்குல்ல, அதுலேருந்து அதோட wastage இருக்குல்ல. இந்த இடம் உங்களுக்கு எந்த அளவுக்கு கவர் ஆகுதுன்னு தெரில. பட் இந்த இடத்துக்கு சென்டரில் நீங்கள் வந்து நின்றீங்கன்னா உங்கள் இடுப்பளவுக்கு வர்ற அளவுக்கு இதில் வந்து கழிவு கிடக்கு. உங்களுக்கு தேர்டு பிரச்சனை என்னன்னா, இதுதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. ஏன்னா இது வரைக்கும் பிரச்சனையை பார்த்தோம், அதெல்லாம் படிக்காதவங்க அவங்களோட நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி வந்து குப்பைகள் கழிவுகள்லாம் கொட்டுறாங்க. பட் இப்போ பார்க்க போகிற இந்த பிரச்சனையை உருவாக்குற எல்லாருமே ரொம்பவே படித்தவங்க, நம்மளை விடலாம் ரொம்பவே படித்தவங்க, நம்மளோட உயிரை காப்பாற்றக்கூடிய டாக்டர் அண்ட் ஃபார்மசி இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கவங்க தான் இந்த வேலையை வந்து செய்கிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க வரோம்னா, kallal இருக்க ஒரு பெரிய பிரச்சனை பற்றி பார்க்க போகிறோம். அப்படி என்ன பிரச்சனைனா, kallal சேகரிக்கப்படுற ஒட்டுமொத்த கழிவுகளையும் ஒட்டுமொத்த குப்பைகளையும் kallal இருக்க பழைய ஆத்துப்பாலத்துக்குள்ள தான் கொட்டுறாங்க. அந்த நீர் ஓடுற பாதை இருக்குல்ல, அங்கே தான் கொட்டுறாங்க. இந்த இடத்துல எந்த மாதிரியான கழிவுகளை கொட்டுறாங்க, இந்த கழிவுகளால் எந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும், இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஆல்டர்னேட்டிவான சொல்யூஷன் என்னன்னா இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோவை அப் டு எண்ட் வரை பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் பிரச்சனை என்னன்னா, kallal இருக்க ஒட்டுமொத்த செப்டி டேங்க்ல இருந்து சேகரிக்கப்படுற ஒட்டுமொத்த மனித கழிவையும் இந்த இடத்துல வந்து தான் கொட்டுறாங்க. இது வந்து உங்களுக்கு தெரிதான்னு தெரியல, அப்படியே கொஞ்சம் ஃபோக்கஸ். இந்த இடத்துல தான் வந்து கொட்டுறாங்க. இந்த இடத்துல அப்படியே கவர் பண்ணிங்கன்னா அது ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே மனித கழிவு தான் இருக்குது. அதுவும் அந்த நீர் ஓடுற பாதையில். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் kallal இருக்க இந்த இறைச்சி கடை இருக்குல்ல, கோழி ஆடெல்லாம் இருக்குல்ல, அதுலேருந்து அதோட wastage இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்க இந்த ஆத்து பாலத்துக்கு அந்த நடுவில் அங்கே வந்து கொட்டுறாங்க. அதை வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல தான் இந்த இடம் உங்களுக்கு எந்த அளவுக்கு கவர் ஆகுதுன்னு தெரில. பட் இந்த இடத்துக்கு சென்டரில் நீங்கள் வந்து நின்றீங்கன்னா உங்கள் இடுப்பளவுக்கு வர்ற அளவுக்கு இதில் வந்து கழிவு கிடக்கு. உங்களுக்கு கேமராவில் அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் ஆகாது, பட் வந்து நேரில் பார்த்தா அந்த அளவுக்கு இருக்கும். இது ஃபுல்லாமே இறைச்சி அந்த கழிவுகள், அப்புறம் பிளாஸ்டிக் எக்ஸ்ட்ரா.
ஆ, இது அப்படியே ஆறு, அந்த ஆற்றுக்கு நடுவில் இதுதான் ஆற்றுப்பாலம், பழைய ஆற்றுப்பாலம். அங்கே தெரியுதுல, அது வந்து இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க அந்த இடத்துல. அது வந்து புது ஆற்றுப்பாலம், இதுதான் பழைய ஆற்றுப்பாலம். இப்போ இந்த ஆற்றுப்பாலத்தில் வந்து யாருமே இல்லாத, இந்த மக்கள் புழங்காத அந்த ஒரே காரணத்தினால இங்கே தான் வந்து கொட்டுறாங்க.
இந்த இடத்துல ஏன் குப்பைகளை கொட்டுறாங்கன்னா, இது வந்து கல்லலோட என்ட்ரன்ஸ்ல இருக்கு. ஆனா மக்களோட புழக்கத்துக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கு. மக்கள் புழங்குறாங்கல்ல, அந்த இடத்துல இருந்து அவுட்டோர்ல இருக்க அந்த ஒரு காரணத்தினால தான் இங்க வந்து கொட்டுறாங்க. பட் இங்க கொட்டுறது வந்து மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்காது, அதனால இங்க கொட்டுறாங்க. பட் இங்க கொட்டுறது வந்து சட்டப்படி குற்றம். ஏன்னா இது வந்து வனத்துறையை சேர்ந்த பகுதி, இந்த இடத்துல கொட்டவே கூடாது. இது வனத்துறை நிரூபிக்கிறக்காண்டி அங்கே ஒரு போர்டே வச்சிருக்காங்க. அது வந்து புல்லெல்லாம் அடைச்சு அது அந்த போர்டு வந்து தெரியல. பட் இப்போ அந்த போர்டை வந்து உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறோம்.
அந்த இருக்குல்ல அந்த போர்டு தான். பட் இது வந்து ரொம்ப பள்ளமாக இருக்கிறதுனால இதுக்குள்ள வந்து இறங்க முடியாது. ஆனால் அந்த கேமரா வேணால் இங்கே வந்து ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறேன், எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரில. பட் கண்டிப்பாக தெரியும். அந்த போர்டு இருக்குல்ல, அந்த போர்டில் வந்து க்ரீன் கலரில் எழுதியிருக்காங்க.
துறைன்னு மட்டும் தெரியுது.
அது போதுமே வா.
முள்ளு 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 முள்ளு. ஓகே.
இந்த வனத்துறை போர்டு உங்களுக்கு தெரிலைனாலும், இது வனத்துறையே இல்லைனாலும், இது வந்து ஒரு ஆறு ஓடுற பகுதி, ஆறு ஓடுற பகுதி. இந்த இடத்துல கழிவுகளை கொட்டுறதுனால நமக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, இந்த தண்ணியை யூஸ் பண்ணுற அதர் இடத்துல இருக்க மக்களுக்குமே ரொம்ப பிரச்சனை தான். அதனால தான் இதை சட்டத்துக்கு விரோதமானதுன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி வேஸ்டேஜ்லாம் வேஸ்ட்டாக இங்கே கொட்டுறதை விட, சுற்றுச்சூழலுக்கு கெடுதி விளைவிக்கிற மாதிரி இப்படி இங்கே கொட்டுறதை விட, இதை அப்படியே இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே ரீசைக்கிள் பண்ணி இதை வந்து காடுகளுக்கும் விவசாயத்துக்கும் இயற்கை உரமாக நம்ம பயன்படுத்தலாம். நம்ம பயிர்களில் போடுறோம்ல செயற்கை உரங்கள், அதை விட இயற்கை உரம் ரொம்பவே உகந்தது. இந்த இயற்கை உரத்தில் இருக்க கிருமியையும் இந்த செயற்கை உரத்து கிருமியையும் பார்க்கும்போது இயற்கை உரத்தில் இருக்க கிருமிகள், நுண்ணுயிரிகள் எல்லாமே பயிருக்கும் ரொம்பவே நல்லது, நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்து. செயற்கை உரத்தை போட்டு ஒரு பயிரை விளைய வச்சு அதுலேருந்து நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு வந்து உடல் உபாதைகள், நம்ம ஹெல்த்தில் வந்து ரொம்பவே பிரச்சனை ஏற்படும். இதை வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாவே உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால இந்த கழிவுகள்லாம் நேரடியாக கொட்டுறதை விட்டுட்டு இதை வந்து ரீசைக்கிள் பண்ணோம்னா இதில் நல்ல நுண்ணுயிரிகள் வளர ஆரம்பிக்கும். இந்த நுண்ணுயிரிகளை வச்சு நம்ம பயிரை மேம்படுத்தலாம். அது மூலம் நம்மளோட ஹெல்த்தையும் நல்லாவே பார்த்துக்கலாம். அப்புறம் அந்த காடுகள் இருக்குல்ல, ஆரஸ்வதி காடுகள் இருக்குல்ல, அங்கெல்லாம் குறுங்காடுகள் அமைக்கலாம். குறுங்காடுகள்லாம் என்னன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து நெருக்க நெருக்க மரங்கள் நட்டு வைப்பாங்க. அது நட்டு வைக்கும் போது என்ன ஆகும்னா அந்த மரங்கள் வந்து ஒளிச்சேர்க்கைக்காண்டி வேகமாக வளரும். அப்போது அந்த குறுங்காடுகள் வந்து
கொஞ்சம் நார்மலாக வளர்கிற மரத்தை விட கொஞ்சம் வேகமாக வளர்ந்துரும். அதில் வந்து இயற்கை உரத்தை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த ஆரஸ்வதி அந்த சைடெலாம் காடு, kallal சுற்றி இருக்க அந்த காடுகள்லாம் ஆரஸ்வதி தான் பெரும்பாலுமா இருக்குது. அந்த ஆரஸ்வதியெல்லாம் நிலத்தடி நீர்மட்டத்தை வந்து ரொம்பவே குறைக்கக்கூடியது, சுற்றுச்சூழலுக்கு ரொம்பவே கேடு விளைவிக்கக்கூடியது. அந்த மாதிரி இருக்க மரங்கள்லாம் வெட்டி சாய்ச்சிட்டு ரொம்பவே இயற்கையான, ஒரு இயற்கையான எப்படி சொல்கிறதுனா ரொம்பவே யூஸ் பயன் தரக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்க மரங்கள்லாம் இங்கே வந்து நட்டு வைக்கலாம். அப்படி நட்டு வைக்கும் போது அது வந்து அங்கே இருக்க வனவிலங்குகளுக்கு ரொம்பவே நல்லது, நமக்கும் ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி மரங்கள் நட்டு குறுங்காடுகளை வளர்த்து வனவிலங்குகள் வந்து ஊருக்குள்ளே வர்றதை தடுத்து நம்ம வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம். இந்த கழிவுகளை இந்த கழிவுகளை மட்டும் இவ்வளோ செய்யலாம். இந்த கழிவுகளை மட்டும் வச்சே இவ்வளவு செய்யலாம். அதனால அதை வந்து நம்ம பஞ்சாயத்துலேருந்து எடுத்து இதை வந்து செஞ்சாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பஞ்சாயத்தில் வந்து கேட்டிருக்கோம். பட் அவங்க வந்து விவோட்ட கேட்டு இடத்த அதை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த கழிவுகள்லாம் ஒரு இடத்துல கொட்டணும்ல, ஊருக்குள்ளே கொட்டுறது ரொம்பவே தப்பு. ஊருக்குள்ளே கொட்டினா சுற்றி இருக்க முடியாது. அதனால இதுக்கு வந்து ஒதுக்குப்புறம் ஒரு புறம்போக்கு இடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல அந்த கழிவுகளை போய் கொட்டி அங்கேயே அதை ரீசைக்கிள் பண்ணி இயற்கை உரமாக மாற்றி இந்த மாதிரி குறுங்காடுகளுக்கும் விவசாயிகளுக்கும் நம்ம வந்து கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது ரொம்பவே ஹெல்த்து, நமக்கும் ஹெல்த்து, அந்த மண்ணுக்கும் ஹெல்த்து. ஏன்னா செயற்கை உரம் போட்டு மண் வந்து மலட்டுத்தன்மை ஆயிரும். அதனால தான் சொல்கிறோம் இதை வந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து பயன்படுத்தலாம். இந்த ஒரு சிஸ்டத்தை வந்து இப்போ ரீசெண்டாக காப்பான்னு சூர்யா சார் நடித்த படம் இருக்குல்ல, அந்த படத்தில் கூட இதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த இயற்கை உரம், இந்த மனித கழிவு வச்சு இயற்கை உர உரம் வந்து செய்கிறது, அதை வந்து இங்கே நம்ம அப்ளை பண்ணிடலாம். அதுக்கு வந்து பஞ்சாயத்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். செகண்ட் என்ன பிரச்சனைனா, இந்த ஆற்று, இந்த ரிவர் இருக்குல்ல, இந்த ரிவரோட நார்த்தன் சைடு அந்த சவுத்தர்ன் சைடு இது ரெண்டு சைடுமே குப்பைகளாக குமிக்கப்பட்டிருக்கு. இந்த கழிவுகள் மட்டும் கிடையாது, இந்த மனித கழிவு, இந்த இறைச்சி கழிவுகள் மட்டுமே கிடையாது. இங்கே வந்து எலக்ட்ரானிக் கழிவு, அப்புறம் பிளாஸ்டிக், இது எல்லாமே இங்கே தான் கொட்டப்பட்டிருக்கு. இந்த சரௌண்டிங், ஏன்னா இந்த சரௌண்டிங் மக்கள் வர்றதில்ல, அந்த ஒரே காரணத்தினால தான் இங்கே கொட்டுறாங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் இதை இந்த பிளாஸ்டிக் வந்து ரீசைக்கிள் பண்ணி என்னென்னலாம் பண்ணலாம் அந்த மாதிரியும் இப்போ இதை வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். தேர்டு பிரச்சனை என்னன்னா, இதுதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. ஏன்னா இது வரைக்கும் பிரச்சனையை பார்த்தோம், அதெல்லாம் படிக்காதவங்க அவங்களோட நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி வந்து குப்பைகள் கழிவுகள்லாம் கொட்டுறாங்க. பட் இப்போ பார்க்க போகிற இந்த பிரச்சனையை உருவாக்குற எல்லாருமே ரொம்பவே படித்தவங்க, நம்மளை விடலாம் ரொம்பவே படித்தவங்க, நம்மளோட உயிரை காப்பாற்றக்கூடிய டாக்டர் அண்ட் ஃபார்மசி, இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கவங்க தான் இந்த வேலையை வந்து செய்கிறது. என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க யூஸ் பண்ணுற இந்த மெடிசன், இந்த பாட்டிலு, இது எல்லாத்தையுமே மெடிசன் கழிவுகள், மருத்துவ கழிவு எல்லாத்தையுமே இங்கே தான் வந்து கொட்டுறாங்க. அவங்க போட்ட ஊசி கூட இங்கே தான் இருக்குது. பட் கையில் க்ளவுஸ் இல்லாதனால அந்த ஊசியை வந்து எடுக்க முடியல. பட் நீ வந்து ஃபோக்கஸ் பண்ணு. இந்த பாருங்க, ஊசி இது எல்லாமே இது குப்பையோட குப்பையை வந்து உள்ளே கொட்டுறாங்க. இந்த இருக்கு ஊசி, இந்த இருக்கு பாட்டில், இது வந்து ஊசி போடுற பாட்டில், இந்த மாதிரி இருக்கிற எல்லாமே இதுக்குள்ளே தான் கிடக்கு. இதை வந்து நம்ம நோண்டி எடுத்தோம்னா ஃபுல்லாகவே உள்ளே வந்து மருத்துவ கழிவு கிடக்கு. இந்த இது ஃபுல்லாமே ஊசி தான். இந்த பாருங்க, இது ஃபுல்லாமே ஊசி தான். இதெல்லாம் யாராச்சும் நடக்கும்போது குத்திருச்சுன்னா, இந்த இது ஓப்பனாக இருக்குது. இந்த இதை பார்த்தீங்களா, இது வந்து ஓப்பனாக இருக்குது. இப்போ இதெல்லாம் குத்துச்சுன்னா இதில் என்ன நோய் இருந்துச்சோ அந்த நோய் வந்து குத்துனா அவருக்கும் போய் பாஸ் ஆயிரும். இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஏன்னா இதெல்லாம் படித்தவங்க, இதை கொட்டுறது வந்து படிக்காதவங்க கிடையாது, படித்தவங்க தான். அவங்களுக்கு இதனால என்னென்ன பிரச்சனை வரும், எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தெரியாமலாம் அந்த ஒரு ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்க மாட்டாங்க. பட் இப்படி தெரிஞ்சவங்க வந்து இந்த மாதிரி கொட்டுறாங்க. இதை ஒரு முறையான முறையில் வந்து ஒரு தெளிவான முறையில் வந்து டிஸ்போஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா படிச்சு தானே வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கரெக்டாக பண்ணியிருக்கலாம். பட் இந்த மாதிரி வேஸ்டேஜை வந்து அவங்களும் இந்த சுற்றுச்சூழலுக்கு கெடுதியாகவும் மக்களுக்கு கெடுதியாகவும், இங்கே தெரியிற உயிர்கள் உயிரினங்கள் தெரியுதுல்ல, இப்போ நாய் மாடெல்லாம் இங்கே தானே தெரியுது,
அதுகளுக்கு ஒரு பிரச்சனை விளைவிக்கிற மாதிரி தான் இந்த மாதிரி இடத்துல வந்து மெடிசன்ஸ்லாம் கொட்டுறாங்க. இதுக்கு வந்து என்னென்ன பிரச்சனை ஏற்படும்னு சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியும். இந்த இடத்துல மட்டும் மெடிசன் கழிவு கிடையாது. நம்ம அந்த சைடு பார்த்தோம்ல, அந்த கெமிக்கல் இது கொட்டியிருந்தாங்களே மனித கழிவெல்லாம், அதுக்கு அந்த சைடு அந்த சைடும் மெடிசன் அந்த மெடிக்கல் வேஸ்டேஜ்லாம் அங்கிட்டு கிடக்கு. அது ஃபுல்லாக இப்போ ஓவராலாக இப்போ பிளாஸ்டிக்கு, இந்த மெடிசனு, அப்புறம் அந்த மருத்துவ கழிவு, இதை ஓவராலாக அந்த சரௌண்டிங் ஃபுல்லாக எத்தனை எவ்வளோ கழிவுகள் இருக்குன்னு நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். இந்த அந்த குப்பைகளை எல்லாத்தையுமே குரங்கு வந்து நோண்டிக்கிருக்கு. இப்போ இந்த குரங்குகளுக்கு கூட இந்த ஊசி மெடிசன்னால பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அடுத்த பிரச்சனை என்னன்னா பிளாஸ்டிக். இது வந்து ஊருக்கு வெளியே மட்டும் கிடையாது, ஊருக்குள்ளேயே பெரிய பிரச்சனையாக இருக்குது. பட் இந்த அளவுக்கு இங்கே பிளாஸ்டிக் கிடக்க என்ன காரணம் தெரியல. ஏன்னா ஊருக்குள்ளே பிளாஸ்டிக் கிடக்கலாம், ஏன்னா அந்த பிளாஸ்டிக்கை போடுறதே நம்ம எல்லாரும் தான். அப்படி போடும்போது அங்கேயே கிடக்கலாம். பட் அங்கே இருக்க குப்பையெல்லாம் எப்படி இங்கே வருது? ஏன்னா அங்கே இருக்க குப்பையெல்லாம் சேகரிக்கிறது யார்? பஞ்சாயத்துல இருந்து தான் சேகரிக்கிறாங்க. அந்த குப்பையெல்லாம் சேகரித்து இங்கே வந்து கொட்டுறாங்க. பட் இந்த மாதிரி ரொம்பவே பிளாஸ்டிக் குப்பையெல்லாம் கிடக்கு. இந்த குப்பையெல்லாம் என்ன பண்ணலாம்னா, இது வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பையை நான் அதோட தரத்தை பிரிச்சுட்டு இந்த மக்கிற குப்பையெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் அந்த ஆல்ரெடி சொல்லியிருந்தல இயற்கை உரம் ஆக்கி அதை வந்து காடுகளுக்கு பயன்படுத்தலாம், இந்த மாதிரி பயன்படுத்தலாம். அடுத்து இந்த மக்காத குப்பையெல்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி பிளாஸ்டிக்கெல்லாம் நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக்கை வந்து அரைச்சி அதை வந்து ரோடு மாதிரி இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பிளாஸ்டிக் ரோடெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி பயன்பாட்டுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக அதை வந்து வேஸ்ட்டாக போடாமல் இந்த வேஸ்டேஜ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக் கீழே கிடக்க நம்ம தான் காரணம், மக்களாகிய நம்ம தான் காரணம். ஆனால் அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் இந்த இடத்துல கிடக்க யார் காரணம்? இந்த மாதிரி மாடுகள் இருக்குல்ல, இந்த மாடுகள்லாம் அங்கே போட்டிருக்க அந்த ஊசி மெடிசனையோ இல்லை இந்த கிடக்கிற பிளாஸ்டிக்கையும் சாப்பிட்றதுனால சப்போஸ் அது வந்து சாப்பிட்ருச்சுன்னா இதுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்படும். அதோட அந்த இரைப்பை இருக்குல்ல, அந்த இடத்துல போய் பிளாஸ்டிக் அடைச்சிக்கிட்டு இதுக்கு செரிக்காமல் வயிறு ஊதி இறக்க கூட அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுவும் விலங்குகளை சேர்ந்தது தான். இதுகளுக்கு என்ன தெரியும், அது வந்து சாப்பிட்ற குப்பை சாப்பிடாத குப்பைன்னு. இதுகளுக்கு தீங்கு விளைவிக்கிற மாதிரி தான் இந்த இடத்துல வந்து பிளாஸ்டிக் கொட்டுறாங்க. பட் பிளாஸ்டிக்கை கொட்டினா கூட ஏதோ ஒரு வகையில் வந்து வெளியே எடுத்துடலாம். பட் அங்கிட்டு கிடக்கிற அந்த ஊசி அதெல்லாம் அந்த பாட்டில்ஸ் அதெல்லாம் தப்பி தவறி அது வாயில் பட்டுருச்சுன்னா இதுகளுக்கு எந்த மாதிரியான பிரச்சனை ஏற்படும்? அதோட வேதனையை நம்மளால் புரிஞ்சுக்க முடியாது. அதுக்கு ஏற்ற ஒரு சொல்யூஷனையும் நம்மளால் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி கொட்டுறதுனால இதுகளுக்கே பிரச்சனை வருது. எந்த தப்பு செய்யாத இந்த விலங்குகளும் சேர்த்து பாதிக்கப்படுது நம்ம பண்ணுற தப்புனால. நாங்கள் இங்கேயே சொல்லியிருந்தோம்ல, மருத்துவ கழிவு அந்த இடத்துல மட்டும் இல்லை, இந்த சைடும் கிடக்குன்னு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் இந்த இடத்துல இவ்வளோ கிடக்கு. இது ஃபுல்லாகவே மெடிசன்ஸ் தான், மெடிசன் மட்டும்தான் கிடக்கு. அதோட பிளாஸ்டிக் சேர்ந்து கிடக்கு. இந்த மாதிரி பேப்பர்ஸ் எல்லாம் கிடக்குல, இந்த பேப்பர்ஸை மாடு திங்க போய் அந்த இடத்துல சாப்பிடும்போது அந்த ஊசி இல்லை சம்திங் இதோட கிளாஸ் ஏதாச்சும் குத்துச்சுன்னா அதுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்படும். இதை தான் நம்ம ஆல்ரெடி அங்கே சொல்லியிருந்தோம். பட் அதுக்கு ஒரு இதாக தான் இங்கேயும் கிடக்கு. ஃபுல்லாகவே மெடிசன் தான், பாதி எரிச்சிருக்கு, பாதி எரியாமல் கிடக்கு. எரிச்சதை கூட தெளிவாக எரிக்கல. பட் இது எரிக்கிறதுனாலே பிரச்சனை ஏற்படுது. இதை எப்படி தான் டிஸ்போஸ் பண்ணுறதுனே தெரியலை. அதை வந்து கொட்டுறவங்களுக்கு தான் தெரியும்.
அவங்க சம்பாதிக்கல ஒரு பெர்சன்டேஜ் அதுக்கு செலவு பண்ணால் கூட ஏதோ மாற்றிடலாம். ஆகா, பஞ்சாயத்தோட ஒரு அருமையான செயல்பாடு. எந்த அளவுக்கு குப்பை கொட்டுற இடத்த ரொம்பவே தூய்மையாக வச்சுருக்காங்க பாருங்க. இந்த இடத்துக்கு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. இது எதுக்கு செலவு பண்ணி கட்டிட்டாங்க? பட் இந்த இடத்துல மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்குது அதை தான் இப்போ வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த இடத்துல கொட்டப்பட்ட குப்பை எல்லாமே மக்கிற குப்பை. இதை வந்து ரோட்டில் போட்டால் கூட கொஞ்ச நாளில் மக்கிரும், நார்மல் ஆயிரும், டிஸ்போஸ் ஆயிரும். பட் அந்த மக்காத குப்பையெல்லாம் அந்த அந்த இடத்துல போய் கொட்டிட்டு, நீர் வளத்தில் கொட்டிட்டு இந்த இடத்துல வந்து நல்லா தனியான இடத்துல வந்து இந்த மாதிரி கொட்டுறாங்க. இது எதுக்கு? பார்ப்போம். செவன்டீன் டு எயிட்டீன் இந்த காலகட்டத்தில் வந்து இந்த இடம் வந்து கட்டப்பட்டிருக்கு. இப்போ இது மெயின்டெனன்ஸில் இருக்குது. இதை கட்டுறதுக்கு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. பட் இங்கே என்ன அந்த அளவுக்கு செலவு பண்ணியிருக்காங்கன்னு கண்கூடா பார்த்துடலாம்.
இந்த பூக்கண்டெல்லாம் இந்த செடிலாம் இப்போ வச்சது மாதிரி தான் இருக்கு.
இங்கே இருக்க பிரச்சனை எல்லாத்தையுமே ஆல்ரெடி நாங்கள் பிரசிடென்ட்டை வந்து சொல்லிட்டோம். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி நாங்கள் ஊருக்கு அவுட்டோரில் வந்து ஒரு பிளேஸ் பார்க்குறோம், அந்த இடத்துல இந்த கழிவெல்லாம் கொட்ட சொல்லிடலாம் சொல்லிட்டாங்க. ஏன்னா இப்போ இந்த இடத்துல அந்த மனித கழிவு, இந்த இறைச்சி கழிவுலாம் கொட்டுறாங்கல்ல, அவ்வளோ குத்த சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல கொட்டுறதுக்கு வேறு இடமே கிடையாது. இதை வந்து பஞ்சாயத்து தான் ஏற்படுத்தி கொடுக்கணும். இந்த நீர்வளத்தில் கொட்டுறது சட்டப்படி குற்றம். பட் அவங்களுக்கு வேறு வழி இல்லாமல் இந்த இடத்துல கொட்டுறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவான இடத்த வந்து பஞ்சாயத்து தரப்புல இருந்து கொடுத்துட்டாங்கன்னா அவங்க அங்கே போய் கொட்டிடுவாங்க. அந்த இடத்துல அந்த கழிவுகள்லாம் ரீசைக்கிள் பண்ணி இயற்கை உரமாக மாற்றி இந்த குறுங்காடுகள் வளர்க்க இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நாங்கள் பிரசிடென்ட்டை வந்து சொல்லிட்டோம். அதுக்கு வந்து அவர் சீக்கிரம் வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அது எந்த அளவுக்கு காலதாமதம் ஆகும்னு தெரில. அதை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக இந்த ஒன் வீக்குக்குள்ளே நமக்கு தெரிஞ்சிடும் இது ஆக்ஷன் எடுப்பாங்களா மாட்டாங்களா, இல்லை காலதாமதம் எந்த அளவுக்கு இருக்குது, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்க தான் போகிறோம். இப்போ நம்ம இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். Thanks for watching. நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்ல, இந்த பிளாஸ்டிக்கு அந்த அந்த ஊசி இதெல்லாம் போடுறதுனால மாடுகள்லாம் சாகுதுன்னு. அதில் பாதிக்கப்பட்ட மக்களே இருந்தால் தான் நிற்கிறாங்க. இப்போ அவங்களோட கருத்தை வந்து கேட்கலாம்.